ஒரு பெரிய காட்டில் ரிங்கு என்ற விவேகமான சிறு முயல் வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் தாவிக் கொண்டிருக்கும்போது ஒரு சிங்கம் கர்ஜித்தது. அது உணவுக்காக தேடிக் கொண்டிருந்தது. சிங்கம் ரிங்குவை பார்த்து, நீ எனக்கு சாப்பாட்டாக சிறந்தவனாக உள்ளாய் என்றது. உடனே ரிங்கு சொன்னான், நான் உங்கள் பசிக்கு போதாது. நான் ஒரு பெரிய முயலை தெரியும், வாங்க காட்டுகிறேன் என்றான். சிங்கம் சம்மதித்து ரிங்கு காட்டிய ஒரு ஆழ்ந்த கிணற்றில் சென்றது. ரிங்கு அந்த முயல் கீழே மறைந்திருக்கிறது என்றான். சிங்கம் கிணற்றில் பார்த்தபோது தனது பிரதிபலிப்பைக் கண்டு வேறு சிங்கம் என்று நினைத்து கிணற்றில் குதித்தது. அது அகப்பட்டுவிட்டது. ரிங்கு சிரித்து, அதிக ஆசை இப்படித்தான் முடியும் என்றான். அன்றிலிருந்து காட்டு விலங்குகள் எல்லாம் ரிங்குவை வாழ்த்தின. புத்திசாலித்தனம் என்பது பலத்தை விட வலிமையானது. காட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர்.